கோமங்கலம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டியை வழங்குவதில் கவிதா, சுபத்ரா, ரஞ்சிதா ஆகியோர் சிறப்பாக செயலாற்றி வருவதாக ஊர் பொதுமக்கள் பாராட்டி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்து கோமங்கலம் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் தமிழக அரசால் அறிவிக்கப்பட்ட காலை சிற்றுண்டி உணவு வழங்கும் திட்டத்தில் கவிதா, சுபத்ரா, ரஞ்சிதா என மூவரும் காலை சமையலராக நியமிக்கப்பட்டனர். அரசு அறிவித்த நாட்கள் முதல் இன்று வரை காலை சிற்றுண்டி உணவு வழங்குவதில் மூவரும் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும், இவர்கள் சமைக்கும் உணவு அறுசுவையுடன் வீட்டு உணவு போல் இருப்பதால் மாணவர்கள் அனைவரும் காலை உணவை பள்ளியில்தான் உண்கின்றனர். காலை உணவை மாணவர்கள் மட்டும் இன்றி ஆசிரியர்களும் சுவைத்து உண்கின்றனர். மேலும் காலை உணவு திட்டம் தொடர்ந்து இயங்க வேண்டும் என்றும், காலை உணவை சமைத்து தரும் பணியாளர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள் என்றும் ஆசிரியர்கள், ஊர் பொதுமக்கள் தனது வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றனர்.